வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயச்சந்திரன்.
இப்போ நீங்கள் சமூக நீதிங்கிற விஷயத்தை தொடர்ந்து பேசுவீங்க எல்லா வீடியோவில் பேசும்போதும். இப்போ Vijay வந்து நிர்வாகிகள் பட்டியலும் வெளியில் வந்திருக்கு. எலெக்ஷன் கமிஷனில் சப்மிட் பண்ண அந்த லிஸ்ட் வந்து இப்போ வெளியே வந்திருக்கு. அதில் ஓபிசி பொதுச் செயலாளராக போட்டிருக்காரு. பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் தலைமை கழக நிர்வாகியாக இருக்காரு. சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி கொள்கை பரப்பு செயலாளராக இருக்காங்க. இந்த ரெப்ரசன்டேஷன், இந்த ஒரு தாட் ப்ராசஸ் எந்த மாதிரி விஷயத்தை கன்வே பண்ணுது?
இல்ல, இதெல்லாம் நம்ம வரவேற்கத்தக்கதுதான். அவர் புஸ்ஸி ஆனந்த் நல்ல ஒரு ஆர்கனைசர், அவரை பொதுச்செயலாளரை போட்டதெல்லாம் வரவேற்கத்தக்க. நம்ம அதை வந்து குறைச்சி மதிப்பிடலை. என்னன்னா எப்படி முதல்ல அவரை பொசிஷன் பண்றாரு, whether he's primary force or subordinate force.
அந்த கேள்வி ஏன் சார் வருது உங்களுக்கு? அவர் எங்கேயுமே தன்னை அப்படி வந்து சபார்டினேட் ஃபோர்ஸா எங்கேயாவது அவர் காமிச்சிருக்காரா?
நான் ரெண்டாயிரத்தி ஜெயலலிதாட்ட ஜெயலலிதாட்ட போனது சபார்டினேட் ஃபோர்ஸ் தானே.
இல்ல, நீங்க கடந்த காலங்களை நீங்களே சொல்லுவீங்க prisoner of the prisoner of the பாஸ்ட்னு சொல்லுவீங்க.
இல்ல பிரிசனர் பாஸ்டா இருக்கல்ல, அப்ப கிளியர் பண்ணா நம்ம ஏன் அதை
இல்ல, அதுதான் இன்னைக்கு அவர் கட்சி தொடங்கிட்டாரு சார். கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் அவர் தானே தலைமை, அவர் தானே டிசைடிங் ஃபேக்டர்.
இருநூற்றி பத்து நாலு தொகுதியில நான் போட்டிடுவேன்னு சொல்லிட்டாருன்னா நான் உடனே பிரின்சிபல் போர்ட்ஸ் நான் எனக்கு நமக்கு என்ன இருக்குன்னு அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுறோம்.
இல்ல, ஒரு கட்சி தொடங்கி ஆட்சிக்கு வரணும்னு சொல்றாரு, கப்பு முக்கிய பிகிலுன்னு சொல்றாரு, அப்புறம் எப்படி சபார்டினேட்டா இருப்பாரு?
இல்ல இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் பெரிய முக்கியத்துவம் கொடுக்க முடியாது தம்பி. இருநூற்றி பத்து நாள் முப்பதுன்னு கமல்ஹாசன் மாதிரி முப்பத்தி ஒன்பது முப்பதுன்னு சொன்னது மாதிரி விஜயகாந்த் சொன்ன மாதிரி சொல்லிட்டாருன்னா ஒரு பிரின்சிபல் போர்ட்ஸ்ன்னு சொல்லலாம். ஒரு பூடகமா இதை வச்சுக்கிட்டு நம்ம சொல்லும் போது வந்து ஒரு இந்த கிளாரிட்டி இல்லாத இடத்துல நம்ம கொடுக்க முடியாது. ரஜினிக்கே அதான் நான் சொல்றேன். அவனா பிரைமரி ஃபோர்ட்ஸுங்கிறதுல அவர் நின்னாருங்கிறது உண்மை. பட் நான் ஐம்பது சதவீதம் என்டிஆர் மாதிரின்னு சொல்லும்போது அவரு பதினஞ்சு சதவீதம் சொல்லும்போது அவர் தன்னை அந்த பொசிஷன் பண்ணலன்னு ஆயிப்போச்சே. அந்த கட்டம் அவரு உடல்நிலை காரணமா ரிட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு கட்டமா கூட அதை பார்க்கலாம். பட் இது கிறிஸ்டல் கிளியரா சம்பந்தப்பட்ட நபர் தான் பொசிஷன் பண்ணுமே தவிர யானையை பார்த்த பார்வையற்றவர் மாதிரி நீங்க ஒரு பார்வையிலையோ நான் ஒரு பார்வையிலோ பார்க்கறதுல அர்த்தம் இருக்காது. அதனால்தான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல
இல்ல, இப்ப அவரு எல்லாமே வந்து டூ தேர்ட்டி ஃபோர்னு மையப்படுத்தி தான் பண்றாரு. அவருடைய மன்றங்கள்ல பண்ற வேலையா இருக்கட்டும்.
அது அவர் டிக்ளேர் டிக்ளேர் பண்ணிட்டாருன்னா பிரைமரி போர்ட்ஸா இருக்கிறாருன்னு அர்த்தம். இப்ப வந்து அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு லீவ் விட்டுட்டாரு, இருபத்தி ஆறுக்கும் திடீர்னு லீவ் விட்டுட்டாருன்னா இல்ல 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 இருபத்தி நாலுக்கு லீவ் விட்டாரு.
எப்படி சார் அவர் கிளியரா சொல்லிட்டாரு.
அப்ப நீங்க இருபத்தி நாலுல அனௌன்ஸ் பண்ணிருக்காண்டாமே இருபத்தி நாலு
இருபத்தி நாலுனா அவர் வந்து தேர்தல் ஆணையத்துல கட்சியை பதிவு பண்ண தான் போறாரு.
இல்ல இல்ல அது நீங்க முடிவெடுத்துக்கலாம், நான் தப்பா வரல, எனக்கும் என் கருத்தை சொல்றதுக்கு உரிமை இருக்குது இல்ல. அப்ப நீங்க இருபத்தி நாலுல திடீர்னு கட்சி இருபத்தி ஆறுல கண்டஸ்ட் பண்ணவருக்கு இருபத்தி நாலுல தேர்தல் ஆணையத்துல பதிவு பண்ணதுக்கு முன்னாடியே ஒரு கட்சி ட்விட்டர்ல போட வேண்டிய அவசியம் என்னங்கிறதெல்லாம் கிரிட்டிசிசம் வரத்தானே செய்யும். அது ஏற்கனவே நீங்க காங்கிரஸை போய் பார்த்திருக்கீங்க, நீங்க அனில் போல உதவி இருக்கீங்க. அப்ப நீங்க கிறிஸ்டல் கிளியரா சொல்லாத வர உங்களை பற்றி அந்த விமர்சனங்களும் பார்வை இருந்துட்டு தான் இருக்கும். இன்னைக்கும் மைக் படத்தை போட்டு விளம்பரம் பண்ண பண்ணது விஜய்க்கு ஆதரவா பேசின நிறைய பேரு, அதாவது விஜய்க்கு ஆதரவா பேசல, Seeman உக்கு எதிராக விஜய்க்கு ஆதரவா பேசினவங்க எல்லாம் அதோட பிளாட் ஆயிட்டாங்க, துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிட்டாங்க.
எப்படி சார் சொல்றீங்க நீங்க? எதை வச்சு சொல்றீங்க?
எனக்கு அந்த ஆட்கள் பேரை சொல்ல விரும்பல, எனக்கு ரொம்ப வேண்டியவங்க, ரொம்ப வேண்டிய பிறமொழி சகோதரர்கள்.
அவங்கள்ட்ட எனக்கு தெரியும் ஹண்ட்ரட் பர்சன்ட். அதை சொல்லி அவங்களுக்கு ஒரு மன வருத்தத்தை நான் கொடுக்க விரும்பல.
இல்ல நீங்க டூ தேர்ட்டி ஃபோர்ல நின்னாதான் ஒரு பிரைமரி ஃபோர்ஸா நான் பார்ப்பேன்னு சொல்றீங்கல்ல.
கண்டிப்பா டூ டூ தேர்ட்டி பண்ண நிற்காண்டாம், பிப்டி பர்சன்ட் மேல நின்னா போதும்.
பிஜேபி தமிழ் இல்ல பிஜேபி
ஏன்னா நியூ ஃபோல்ஸ்ன்னு சொல்லும் போது பல நிரூபிக்க முன்னாடி கூட்டணிக்கு வர்றது டவுட். விஜயகாந்த் இருநூற்றி பத்து நாள் நின்னாரு, கமல்ஹாசன் முப்பத்தி ஒன்பதுக்கு ஒன்னு ரெண்டு குறைஞ்சுன்னு நினைக்கிறேன். நின்னா பிரைமரி போல்ஸ், அதுதான் இங்க அர்த்தம்.
இப்ப பிஜேபி உங்களோட பார்வையில பிரைமரி ஃபோர்ஸா சபார்டினேட்டா?
பிஜேபி சபார்டினேட் போல்ஸா இருந்து இருந்து கடைசியா ரெண்டாயிரத்தி இதுல பிரைமரி போல்ஸா வந்தாங்க.
அப்போ எப்படி சார் ஒருத்தர் சபார்டினேட்டா இருந்து அதுக்கு அடுத்து பிரைமரி ஃபோர்ஸுங்கிறது ஜெயிச்சதுக்கு அப்புறம் நீங்க சொல்லலாம். ஒருத்தவங்க ஒரு அஞ்சு சீட்டுக்கும் ஆறு சீட்டுக்கும் ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கிறாங்க, ஏதோ ஒரு தேர்தலில் நின்னாங்கன்னா அவங்கள
சபார்டினேட் போல்ஸ் தான், சபார்டினேட் போல்ஸ் தான். அஞ்சு சீட்டு ஆறு சீட்டு கூட்டணி வச்சா சபார்டினேட் போல்ஸ் தான். இருநூற்றி பத்து நாள்ல நிற்கணும், அல்லது பலன் நிரூபிக்காத யாரு கூட யாரும் கூட்டணி வைக்க மாட்டாங்க. பலன் நிரூபிக்காதவங்களை வந்து டோக்கனுக்கு தான் கூட்டணி வைப்பாங்க.
இப்ப இன்னைக்கு Vijay எலெக்ஷனுக்குள்ளேயே வரல, ஆனாலும் Seeman இவ்வளவு தூரம் ஒரு ஓப்பன் சிக்னல் கொடுத்துட்டாரு.
அது மைக் படத்தை போட்டு விளம்பரம் கொடுத்ததும் அவங்களுக்குள்ள ஏதாவது something might have transpired between them, அது நமக்கு தெரியாது. Seeman ரொம்ப கான்பிடண்டா தான் அந்த இடத்துக்குள்ள நின்று சொல்றாரு, கொஞ்சம் உறுதியாக தான் நின்று அதை பண்றாரு. இதே லெவல்ல முன்னாடி டேக்கிள் பண்ணக்கூடிய இடத்துல Seeman வந்து என்ன இதுன்னு ஒரு this way R that வேங்கிற லெவல்ல தான் முன்னாடி உள்ள பேட்டிகள்லாம் இருக்கும். இப்போ அவருக்கு ஒரு வழி தெரிஞ்சு பேசுன மாதிரி தான் அவர் பேசுறாரு. பட் நம்ம கிறிஸ்டல் கிளியரா வந்தாதான் அதை எதையும் எடுத்துக்க முடியுங்கிறதான் என்னோட பார்வை.
இப்ப ஏற்கனவே ஆளுங்கட்சிகளா இருந்த திமுக, அதிமுக, பிஜேபின்னு இத்தனை கட்சிகளை வேணான்னு சொல்லி உதறித்தள்ளின Seeman விஜயோடு ஒரு இணக்கமா போறது தயாராயிட்டாருன்னா என்ன காரணம்?
இல்ல அது இன்னைக்குள்ள லெவல்ல Vijay சென்ட்ரிக்கா Seeman உக்கு பாப்புலாரிட்டி தான் பிளஸ் தான், அவ்வளவுதான். Vijay பலன் நிரூபிக்காத ஒரு ஆள் தான், சூர்யா பலன் நிரூபிக்காதவர் தான், அஜித் பலன் நிரூபிக்காதவர் தான். இந்த இடத்துல தான் விஜய்க்கு செய்தி தொடர்பாளர்களுக்கும் எனக்கும் பிரச்சனை. பிரச்சனையே அதுதான். அஜித் பலன் நிரூபிக்காதவர் அரசியலுக்கு வரலான்னு சொன்னா அது வன்மங்கிறாங்க, அது தவறு. அது ஜனநாயக நாட்டுல விஜய்க்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை அஜித், சூர்யா, லாரன்ஸ் எல்லாத்துக்குமே இருக்குது.
இல்ல Vijay வராருன்னு சொன்னதும் நீங்க இவங்களையெல்லாம் சொல்றீங்களே, அவங்க சொன்னா நம்ம பேசலாம்.
அவங்க கமலஹாசன் திடீர்னு வந்து சொல்லலையா, நடிகனுக்கு அரசியல் தேவையில்லைன்னு சொன்ன எங்க அண்ணன் சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பிக்கலையா? ஆஸ்கார் நாயக நாட்டு ஆஸ்கார் விருதுகளை பற்றியே பேசின கமலஹாசன் வந்து கட்சி ஆரம்பிக்கலையா? கட்சி ஆரம்பிப்பாரு, ஆண்டவங்க கையில இருக்குன்னு சொல்லக்கூடிய ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்கல. நடிகனுக்கு கட்சி தேவையில்லை, கலைஞனுக்கு விருதுகள் தான், ஆஸ்கார் தான் முக்கியம் சொன்ன கமலஹாசன் இன்னைக்கு திமுகவுக்கு வெற்றி கூட்டணியில ஈரோடு கிழக்குல நின்று பிரச்சாரம் பண்ணி அவங்களுக்கு அவர் ஓட்டை கான்ட்ரிபியூட் பண்ணி ஒரு ராஜ்யசபா இங்க இதுல வந்து வெற்றி கூட்டணியில ஒரு பெரிய பிரச்சார
இல்ல வந்தா பேசலாம் சார், நீங்க சொல்ற மாதிரி வரலாம் வராம போலாம், அது செகண்டரி. இவர் வரும்போது நீங்க இதை பேசுனீங்கன்னா அது அப்படி கேட்க செய்வாங்க.
ஏன் வரக்கூடாதுன்னு ஏன் இருக்கு? அப்போ
வரக்கூடாதுன்னு யாரும் சொல்லல சார்.
அது அவங்க அவங்க இல்ல, ரஜினி இல்ல, அஜித் இல்ல, எப்ப வேணாலும் வரலாமே. கமல்ஹாசன் மாதிரி எப்ப வேணாலும் வரலாமே, வராம போலாம்.
வராமலும் போலாமே சார்.
அப்போ வரலாங்கிறத நான் சொல்லும் போது அது வன்மணி எப்படி சொல்ல முடியும்?
நீங்க Vijay வரும்போது சொன்னா அப்படிதான் சார் சொல்லுவாங்க.
அப்ப அப்ப அஜித் வந்தா Vijay க்கு ஒண்ணும் இல்லைன்னு ஆயிரம்னு அர்த்தத்துல தானே வன்மங்கிற வார்த்தையை சொல்றீங்க.
அது எப்படி சார் சொல்ல முடியும் நீங்க?
அப்ப வந்தா வர, அப்படி இல்ல, வந்தா வரட்டு, எல்லாத்துக்கும் இடம் உண்டுன்னு தான் சொல்லணும்.
அப்ப கமல் வந்தா ரஜினி ஒண்ணு இல்லாம போயிருவாரா?
வன்மங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது.
இல்ல, நீங்க யார் வேணா வரலாம்னு சொல்றது ஓகே சார்.
இல்ல இல்ல நீங்க அது நீங்க வந்து Vijay வரலாம், அஜித் வரலாம், சூர்யா வரலாம். சூர்யா அவ்வளவு நல்ல திட்டத்தை பண்றான். அஜித்த அரசியல் தலைவர்கள் கூப்பிடுறாங்களா இல்லையா? ஜெயக்குமார் கூப்பிட்டாரா இல்லையா?
எல்லாரும் வாழ்த்துறாங்க அவர் பிறந்த நாளுக்கு.
கூப்பிடவும் செய்தாங்க, கூப்பிடவும் செய்தாங்க.
அதிமுகவினர்
அதே மாதிரி ஜெயலலிதா இறந்தது அந்த இடத்துல அஜித்தை வச்சிருவாங்கன்னு ஒரு டாக் இருந்தா இல்லையா?
அஜித் ஏற்கனவே கிளியர் பண்ணிட்டாரே சார், எனக்கான பங்களிப்புன்றது ஓட்டு போடுறது மட்டும்தான்.
அது அதைத்தான் நானும் சொல்றேன். மனுஷன் தானே மாறலாமா? அடுத்த நிமிஷம் ரஜினி வருவான்னாரு, மாட்டேன்னாரு, திரும்ப வருவான்னாரு. மனுஷன் காரியம் தானே.
எல்லாரும் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லையா சார்? அஜித் ரஜினி மாதிரி தான் இருப்பாருன்னு சொல்ல முடியும்.
இருக்கலாம், இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். நான் அப்படி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு வரலாம்னு நான் சொல்றேன். கிறிஸ்டல் கிளியரா ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? அஜித் சொல்லிட்டே மாறலாம. ஏங்க இந்திரா காந்தி, ஏங்க இந்திரா அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து அவர் மாறலாமா?
அவர் சொன்னதை வச்சு சொல்றோம் சார், நானா சொல்லல, அஜித்தோட ஸ்டேட்மெண்ட் வச்சு சொல்றோம்.
எத்தனை பேர் ஸ்டேட்மெண்ட்ல இருந்து மாறல?
அது அவர் சொன்னாதான் சார் சொல்ல முடியும் நம்ம.
மாறலாம்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான். மாறுவாருன்னு சொல்லல அவர்.
இப்ப நீங்க ரஜினி இதுக்கப்புறம் அரசியல் இல்லைன்னு இப்ப சொன்னீங்க, அவர் திரும்ப வந்தாலும் வரலாம். அப்ப உங்க லாஜிக் படி பார்த்தா அதுவும் இருக்கு.
நிச்சயமா நீங்க பேசிட்டு போகலாம், அதுல நான் ஒண்ணும் மறுக்க மாட்டேன். ஏற்கனவே வேண்டாம்னு சொல்லிட்டு தான் சொன்னவர் தானே திரும்ப இது அர்ஜுனமூர்த்திய பாயிண்ட் பர்சன் அனௌன்ஸ் பண்ணாரு. அப்புறம்
இல்ல, அவரு அவரோட சைட்ல ஆக்சுவலா அவர் நான் எப்பவுமே அரசியல் பத்தி வரேன்னு சொன்னதே இல்லைன்னு தான் சொல்றாரு.
இருக்கு இருக்கலாங்க, அர்ஜுனமூர்த்திய நிர்வாகியா அனௌன்ஸ் பண்ணது உண்மைதானே, அப்புறம் இல்லைன்னு சொன்னது உண்மைதானே. நடிகனுக்கு அரசியல் தேவையில்லை, கலைஞனுக்கு அரசியல் தேவையில்லைன்னு சொன்னது சிவாஜி அரசியலுக்கு வந்தது உண்மைதானே.
இப்ப இவங்க எல்லாம் ஏதோ ஒரு தருணத்துல சாதாரணமா சொல்லிட்டு போயிருக்கலாம் சார். அஜித் கிளியரா அதை வந்து தெளிவா சொல்றாரு, வரலன்ட்டு.
இங்க அஜித் மாற மாட்டாருங்க. மாறிட்டாருன்னா நீங்க என்ன பண்ணிருவீங்க?
மாறலாம் சார், மாறிட்டு வந்தா பிரச்சனை இல்லை.
ஆ
ஆனா நீங்க வந்து Vijay வரும்போது அதை சொல்றீங்களேன்னு தான் கேக்குறாங்க.
ஏன் சொல்லக்கூடாது? Vijay க்கு மட்டும் எஸ் ஏ சந்திரசேகரன் வீட்டு சொத்து இல்லையே, இங்க எல்லாருமே இங்க வரலாமே, எல்லாருமே இங்க வரலாமே.
எல்லாரும் வரலாம்னு நீங்க சொன்னா எதுவும் கேட்க மாட்டாங்க சார், அதுல விமர்சனமே வராது.
சரிங்க, நானே கூட அதுல சில முயற்சிகளை பண்ணலாம். ஏங்க அது என்னங்க இருக்கு அதுல? வர்றதும் வராதும் சம்பந்தப்பட்ட நபரோட முடிவு. முடிவை மாத்ததுக்கு சிலவங்க சொல்லி முடிவை மாத்த வைக்கலாம்
பேசிட்டு இருக்கீங்களா சார் அவரோட?
சார். அதெல்லாம் வேற விஷயம். அரசியல்ல நம்ம பிளே பண்றோம், அது எல்லாத்துக்குமே தெரியும். தமிழ்நாட்டுக்குள்ள சசிகலா அம்மையார் வந்து கவர்னர் பதவி ஏற்பாடாக வரமாட்டாரு நம்ம தான் சொன்னோம். யார் சொன்னா? அது எல்லாம் சசிகலான்னுட்டு எல்லாரும் வந்து அங்க வருது, பல்கலைக்கழக மண்டபத்துல வருதுன்னு எல்லாரும் அந்த அளவுக்கு ஜெயலலிதாவோட பெரிய ஆளாட்டு சசிகலாவை ஏத்துக்கிட்டதுக்கு எல்லாரும் தயாரான போது கவர்னர் வரமாட்டாருன்னு ஆணித்தரமா சொன்னது யாரு? நம்ம பிளே பண்ணாமலா அது நடந்தது?
ரஜினியும் தான் வருவார் வருவார்னு சொன்னீங்க, வரலையே.
அது இல்லைன்னு ஒத்துக்கிறேன் நான். அது அதே தான் நான் சொல்றேன். அண்ணனுக்கு உடல்நல தான் முக்கியம், வர வேண்டாம்னு சொன்னது நான் தான் தானே சொல்றேன். அதைத்தானே நான் இப்ப சொல்றேன்.
எடுங்க, அந்த எடுத்து பாருங்க. சமூக நீதி சூறையாடல பெருச்சாலையை வாழை பிடிச்சி அடிக்கிறது மாதிரி அடிப்பேன் அண்ணா வரணும்னு நான் சொன்னேன். முதல் அரசியல் சட்ட திருத்தம் காமராஜ் தான் கொண்டு வந்தாருங்கிறத கலைஞர் மறைச்சதை, அந்த உண்மையை ஸ்டாலின் ஒத்துக்கிட்டதுக்கு அண்ணன் ரஜினியை வச்சு நான் பேசிடுவேங்கிற ஒரு ஒரு தோற்றமும் முக்கிய காரணங்கிறது. ரஜினி வந்தது எனக்கு, ரஜினியை வச்சு நான் பேசுனது எனக்கு லாபம் தாங்கிறதையும் நான் பதிவு பண்ணிட்டு தான் இருக்கிறேன். என் பாப்புலாரிட்டிக்கும் அது லாபம் தாங்கிறத பதிவு பண்ணி தான் இருக்கேன். அவர் உடல்நிலை சரின்னும் போது அண்ணன் உடல்நிலை தான் முக்கியம் வராண்டான்னு சொன்ன முதல் நான் தான்.
இல்ல, அவர் வரலன்னு சொல்லிட்டாரு, அப்புறம் நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம்.
இல்ல அதுக்கு பிறகுதான் வரலங்கிறத முடிவு பண்ணார். அப்ப வர அப்படி இல்ல, ஏன் ஆலோசனையை கேட்டுதான் முடிவு பண்ணாருன்னா கண்டிப்பா நான் கிளைம் பண்ணலாம்.
உங்க ஆலோசனையை கேட்டுதான் முடிவு பண்ணாரு. அப்போ
ஸ்டாலின் உங்க நண்பர், நீங்க அரசியலுக்கு வேண்டான்னு சொல்லிட்டீங்க, இனிமே இப்படிதான் ஓட்டு போடணும்னு அறிக்கை விடாண்டாம், நீங்க அறிக்கை எதுவும் விடாம பேசாம இருக்கதான் நல்லதுன்னு நான் சொன்னேன். நான் அப்படிதான் செய்வாருங்கிறத டிவிலையும் சொன்னேன். நான் இது எவிடன்ஸ் இல்லாம கிளைம் பண்ணல, டிவிலையும் சொன்னேன். அவர் யாருக்கும் அறி ஆதரவுன்னு சொல்ல மாட்டாரு, எல்லாரும் அவருக்கு வேண்டியவங்க தான் சொன்னேன். அதே மாதிரிதான் அவர் அறிக்கை விடல. சோ அந்த இடத்துக்குள்ள நான் கிளைம் பண்ணிக்கலாம். அவருக்கு முடிவும் என்னோட எண்ண ஓட்டமும் கோயின்சைட் ஆயிருக்கும். சோ இந்த இடத்துக்குள்ள அரசியலுங்கிறது எல்லாருக்குமானது, யாரும் எந்த நேரத்திலையும் வரலாம், முடிவை மாத்திட்டு வரலாம். இப்போ Vijay மேட்டர் என்னன்னா, அவர் பொசிஷன் பண்றதுல கிளியரா பொசிஷன் பண்ணல.
வெறுமனே அந்த தொகுதிகளில் மட்டும்தான் இருக்கா ஒரு பிரைமரி ஃபோர்ஸா இல்ல சபார்டினேட்டாங்கிறது நம்பர் ஆஃப் கான்ஸ்டியூன்சி அவங்க போட்டியிட போறது அதுல மட்டும்தான் இருக்கா?
இப்போ ஒருத்தர் பிரைமரி ஃபோர்ஸாட்டு ஒருத்தர் வர விரும்புறாருன்னா முப்பத்தொன்பது பார்லிமெண்ட்லயும் நிற்கணும், இருநூற்றி பதினாலு இதுலயும் நிற்கணும்.
இல்ல, இன்னைக்கு எத்தனையோ கட்சிகள் இங்க நிக்கிறாங்க. ஈவன் தமிழ்நாட்டுல வந்து பகுஜன் சமாஜ் கூட எல்லா தேர்தலையும் எல்லா தொகுதியிலையும் நிக்கிறாங்க.
அவங்க பிரைமரி ஃபோர்ஸ் அல்ல, அவங்க சபார்டினேட் ஃபோர்ஸ் ஆட்டும் அதில்
அப்ப நீங்க நம்பர்ஸை மட்டும் வச்சு எப்படி சார் சொல்லுவீங்க?
எத்தனை வருஷமா இருந்திருக்கக்கூடியவங்க அவங்க ஒரு ஃபோர்ஸா இருக்காங்களே தவிர அவங்க பிரைமரி ஃபோர்ஸுங்கிற அந்தஸ்துக்கு வரவும் இல்லை, சபார்டினேட் ஃபோர்ஸுங்கிற லெவலுக்கும் அவங்க போகல தமிழ்நாட்டில்.
தமிழ்நாடு இளைஞர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு, அவங்க கூட எல்லா தேர்தலையும் எல்லா தொகுதியிலையும் நிக்கிறாங்க. அவங்கள நீங்க அந்த இடத்துக்கு கொடுத்துருவீங்களா?
இப்ப நீங்க வந்து நான் சொல்றது கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, விஜயகாந்த் மாதிரி இருநூற்றி முப்பத்தி நாலு நிப்பாரா, கமல்ஹாசன் மாதிரி முப்பத்தொன்பது நிப்பாரா? முப்பத்தொன்பது நிக்கல. அப்போ அது கிண்டல் கூட பண்ணலாம், கேண்டிடேட் கிடைக்கல நிக்கலன்னு கூட கிண்டல் பண்ணலாம். ஒவ்வொருத்தர் உரிமை. பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணாருங்க, கேண்டிடேட் கிடைக்கல நிக்கலங்களாம். நான் அந்த மாதிரி சொல்ல வரல.
இல்ல, அவர் கிளியரா சொல்லிட்டாரு இல்லையா, அசம்பிளி எலெக்ஷன் சொல்லிட்டாரு.
இங்க அவர் தான் எவ்வளவோ சொல்லியிருக்காரு. ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி போய் பார்த்தாரு, தேசியம் பண்ணாரு, ஜெயலலிதா இது என்னாரு, திராவிடம் பண்ணாரு, மோடியை போய் பார்த்தாரு.
இல்ல, பாக்குறத வச்சு ஒரு பெர்செப்ஷன் நம்ம என்ன வேணா சொல்லலாம் சார்.
அவர் என்ன அவர் என்ன எவ்வளவு கலர் மாறினவர் தானே? அவர் என்ன ஒரே கலர்ல நின்னவரா?
எல்லாரையும் பார்த்தா அப்படி சொல்லிடலாமா சார்?
அப்ப கலர் மாற பார்த்தது வந்து அரசு.
நீங்களும் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொருத்தரும் ஆதரிச்சு பேசியிருப்பீங்க, எதிர்த்து பேசியிருப்பீங்க. பாமக இருந்திருக்கீங்க, ராமதாஸ் எதிர்த்து பேசுறீங்க, ரஜினியை ஆதரிச்சு பேசுனீங்க, இன்னைக்கு விமர்சிக்கவும் செய்யறீங்க.
நான் ஒத்துக்கிட்டு தானே சொல்றேன். நான் நான் ஒத்துக்கிட்டு தானே சொல்றேன். Vijay ஒத்துக்கிட்ட சொல்லுங்க. நான் தேசியவாதியா காங்கிரஸ்ல போய் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவி கேட்டேன், ராஜ்யசபா கேட்டேன்.
இல்ல, அதெல்லாம் அபிஷியல் நியூஸே இல்லையே சார். அதெல்லாம் நம்ம பேசக்கூடிய செய்திகள் தானே.
ஹண்ட்ரட் பர்சன்ட்
மோடியை பார்த்தாரு, போட்டோ இருக்கு. ஜெயலலிதாவை பார்த்ததுக்கான போட்டோ இருக்கு, கலைஞரை பார்த்த போட்டோ இருக்கு.
கண்டிப்பா எஸ் ஏ சந்திரசேகரன் இதை மறுக்க மாட்டாரு. நல்ல செய்தி வருண தினமலர்ல பேட்டி கொடுத்திருந்தாரு. அது தெல்ல தெளிவா முப்பத்தஞ்சு வயசு தாண்டிட்டீங்க, இளைஞர் காங்கிரஸ் வயசை தாண்டிட்டீங்கன்னு ராகுல் காந்தி சொல்லி விட்டு விட்டதும் சரி, ராஜ்யசபாவுல சேர்ந்துட்டு போற பார்க்கலான்னு சரி, அந்த காலகட்டத்துல தமிழ் தேசிய அமைப்புகள் காங்கிரஸ்ல Vijay சேரக்கூடாதுன்னு போஸ்டர் அடிச்சு விட்டது நூற்றுக்கு நூறு உண்மையான தகவல்.
ஒரு சரி, நீங்க சொல்றத ஒரு வாதத்தை எடுத்துக்கிட்டாலும் அன்னைக்கு இருந்த Vijay வந்து ஒரு கட்சியில போய் சேரக்கூடிய அளவுக்கு இருந்து கேட்டிருக்கலாம். இன்னைக்கும் அதே Vijay யா இருக்காரு. இன்னைக்கு அவரோட பாப்புலாரிட்டி.
அது அவர் அவர் தான் கிளியர் பண்ணணும். அவரை இது சிஏ எதிர்ப்புன்னு சொன்னாப்புல அவரு Vijay எங்களை ஆதரிக்கிறாருன்னு யாராவது தேடினாங்களா? ஒரு ரவீந்திரநாத் குமார் தவிர யாராவது Vijay தேடினாங்களா சொல்லுங்க? சிஏஏ எதிர்ப்புன்னு Vijay அறிக்கை விட்டாரு.
ஆமா சார்,
திருமாவளவன் Vijay தேடினாரா? இது ராமநாதபுரம் கேண்டிடேட் முஸ்லீம் லீக் தேடினாரா? இது காங்கிரஸ் தேடிச்சா?
அவங்க அவர் கிளியரா சொல்லிட்டாரு சார், யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு அப்புறம் போய் இவங்க எப்படி கேட்க முடியும்?
ரவீந்திரநாத் குமார் கேட்டாரா? அது பிளஸ் தானே. ரவீந்திரநாத் குமார் கேட்டாரா? அது பிளஸ் தானே.
அவர் இன்னைக்கு இண்டிவிஜுவலா இருக்காரு சார், அவருக்கு தேவை இருக்கலாம்.
இவங்களுக்கெல்லாம் தேவையில்லை, Vijay பொருட்டு இல்ல, உதயநிதி ஸ்டாலின் தான் பொருட்டு இவங்களுக்கெல்லாம்.
அவங்க ஒரு கூட்டணியில இருக்கும்போது எப்படி நீங்க தேடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? திமுக கூட்டணியில இருக்கும்போது விசிகாவோ இல்ல வேற யார்?
இவரு இவரு கருவேப்பிலை மாதிரி இவரு இவரு நம்ம அன்புமணி ராமதாஸுக்கு வாழ்த்து, திருமாவளவனுக்கு வாழ்த்து. அப்ப அது என்ன நோக்கம்?
அரசியல் நாகரிகம் சார் அது.
அது என்ன அரசியல் நாகரிகம்?
வாழ்த்து சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
கருவேப்பிலை மாதிரி எல்லா இடத்துலயும் இருக்க தயாரு. நான் என்ன ஸ்டாண்டு நான் முடிவு பண்ணாம இருக்கக்கூடிய ஒரு தன்மை. நான் தெளிவா பேசுறேன். ஸ்டாலினுக்கு வாழ்த்து தெரிவிச்சாரு, ஸ்டாலின் பொருட்டா எடுக்கல. நீங்க கட்சி ஆரம்பிங்க, எதிர்ப்பு ஓட்டை பிரிச்சுடுங்க. நீங்க கட்சி ஆரம்பிங்க, எதிர்ப்பு ஓட்டை பிரிச்சுடுங்க. எடப்பாடிக்கு வாழ்த்து தெரிவிச்சாரு, எடப்பாடி பொருட்டா எடுக்கிறாரு, மரியாதை கொடுக்கிறாரு. இவரு செல்லூர் ராஜு எம்ஜிஆர் மாதிரி நன்மை செய்யறாருன்னு சொல்றாரு. அதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ். திமுக இவரை பொருட்டா நினைக்கல, ஒரு கருவேப்பிலையா கூட பயன்படுத்தல. இதுதான் ஃபேக்ட். நான் இதை சொல்
இல்ல ஒரு வாழ்த்து செய்தியில அந்த ரிப்ளைல பேரை விட்டுட்டாங்கன்னா அப்படி எடுத்துக்கிறாங்க நம்ம சொல்ல முடியுமா?
கண்டிப்பா பொருட்டா நினைக்கலன்னு அர்த்தம்.
தேசிய தலைவர்கள் இருந்து ஏகப்பட்ட பேர் விஷ் பண்ணிருப்பாங்க சார். ஒரு சாதாரண விஷயமா கடந்து போயிருக்கலாம்.
எங்க கல்பாத்தி அகோரம் வீட்டு கல்யாணத்துல ஸ்டாலின் அவரை எப்படி ட்ரீட் பண்ணாரு, இவர் எப்படி இருந்தாருங்கிறதெல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியுங்க. சும்மா என்னத்தை போட்டுக்கிட்டு பேச வேண்டிய உங்களுக்கு என்ன அவசியம் வந்து போச்சு? நம்ம தரவுகளோட தான் பேசுறோம். அதே இதுல எடப்பாடி முக்கியத்துவம் கொடுத்தாருங்கிறதையும் ரவீந்திரநாத் முக்கியத்துவம் கொடுத்தாருங்கிறதையும் இது இவரு ரங்கசாமி பார்த்தாருங்க, நம்ம மறுக்கலையே.
ரங்கசாமி சொல்றீங்க.
அப்ப நீங்க சிஏஏ எதிர்ப்புங்கிறதுல சிஏ எதிர்ப்பு கட்சிகள் உங்களை முக்கியத்துவம் கொடுக்கல. சிஏ ஆதரவு கட்சியை சேர்ந்த ஒரு எம்பி மட்டும், சிட்டிங் எம்பி தான் அவர் இன்னைக்கும் மட்டும் Vijay யை பற்றி ஒரு டாக் பேசினாங்கிறது தான் உண்மை.
இன்னைக்கு Seeman ஒரு பேட்டியில Vijay மாநாட்டுக்கு போவீங்களான்னு செய்தியாளர்கள் கேட்கும்போது கலந்துப்பேன்னு சொல்றாரு. அண்ணனும் தம்பியும் சேரக்கூடாதுன்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. அதோட நிறுத்தாம இருபத்தாறுல ரெண்டு பேரும் ஒன்னா பயணிப்பீங்களான்னு இன்னொரு கேள்வி வருது. I am வெயிட்டிங்னு சொல்றாரு Vijay மாதிரி.
ம் அரசியலில் சாத்தியம்தான். நான் அதோட ஒரு இண்டிகேஷனாக மைக் படத்தை போட்டு கோட் படத்துக்கு Vijay கொடுத்த விளம்பரத்தை அதோட இண்டிகேஷனாக நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த மைக்கு அம்பேத்கர் காலத்து மைக்கு, இன்னைக்கு அந்த அப்படி ஒரு டைப்பில் ஒரு மைக்கை போட்டு விளம்பரம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ தன்னை சார்ந்த வாக்காளர்களை வந்து அல்லது விவசாய சின்னம் பாதிக்கப்பட்டதுனால மைக் சின்னம் வந்திருக்கும் போது மைக்கை காட்டி ஒரு விளம்பரத்தை Vijay பண்றாருன்னா அந்த இடத்துக்குள்ள Vijay Seeman உக்கு ஆதரவான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை அவர் எடுத்திருக்காருன்னு தான் நம்ம பார்க்க முடியும். டைரக்டா அதை சொல்லலை, சொல்றதுக்கு சிரமங்கள் இருக்கலாம். பட் இன்டைரக்டா அதோட இண்டிகேஷன் வந்து மைக் படத்தை போட்டது I am supporting Seeman ங்கிறதான் அர்த்தம். அதில் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. அதுதான் எல்லாருமே அன்னைக்கு பேசினாங்க. இதுல Vijay க்கு செய்தி தொடர்பாளர் யாரும் அதை பற்றி விளக்கங்கள் கொடுக்கல. It it so happen, it just happened, இயல்பா நடந்துன்னு சொல்லக்கூடியது கண்டிப்பா நூத்துக்கு நூறு அது இல்லவே இல்லை. ஸோ Vijay பொறுத்தளவில் பொலிட்டிக்கல் என்ட்ரி பாயிண்ட் தான் Vijay க்கு பெரிய அளவில் சிக்கலாகவே இருக்குது. அது என்ட்ரி பாயிண்ட்டுங்கிறது Vijay க்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த என்ட்ரி பாயிண்ட் வந்து இவர் மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது ராகுல் காந்தியை சந்திச்சார். அப்போ ஒரு காங்கிரஸ் இளைஞரணி தலைவராக வருவார். எஸ் ஏ சந்திரசேகருக்கு ராஜ்யசபா பதவி வழங்கப்படும்லாம் பெரிய செய்திகள் வந்துட்டு இருந்தது. நல்ல செய்தி வரும்னு ஐயா எஸ் ஏ சந்திரசேகர் கூட பண்ணாரு. அதுல அவர் என்ட்ரி ஆகலை. ரொம்ப நல்லது Vijay க்கு. அதுல என்ட்ரி ஆயிருப்பாருன்னா அது ஒரு சொதப்பல் பார்ட்டி சிவாஜி காங்கிரஸ்ல என்ட்ரி ஆன மாதிரி அது அவருக்கு நஷ்டமாக தான் முடிஞ்சிருக்கும். நல்ல வேளை அந்த என்ட்ரியில உங்களுக்கு யூத் காங்கிரஸ் தலைவருக்கான வயசு கடந்துட்டு கட்சியில சேருங்க பிறகு பார்த்துக்கலாம் ராஜ்யசபான்னு சொன்னது அது Vijay க்கு சினிமாவுக்கும் ஒரு நல்லதாக தான் முடிஞ்சுது. ஏன்னா அந்த சம்பவம் நடக்கும்போது காங்கிரஸ்ல சேரக்கூடாதுன்னு தமிழ் உணவாளர்கள் எல்லாம் Vijay க்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக போஸ்டர் ஓட்டினாங்க. அதுக்கு பிறகு அவர் நாகப்பட்டினத்தில் அந்த மீனவர் இது ஈழ தமிழர் நலனோட சேர்ந்த ஒரு கூட்டத்தை நடத்தினார். இருபத்தி ஆயிரம் பேர் ஒரு திக்லி கிரௌடு. அது ரெண்டாயிரத்தி பத்து வாக்குலேயே பார்த்தோம். அடுத்த கட்டம் இது அதிமுகவுக்குள்ள ஒரு என்ட்ரிங்கிறது அணில் போல உதவுனாதுங்கிற அந்த என்ட்ரி மூணு சீட்டு சரத்குமாருக்கே ரெண்டு கொடுத்துருக்கோம், உங்களுக்கு மூணு தாரம்லாம் எஸ் ஏ சந்திரசேகர் தான் வந்து பேட்டியில் சொல்லியிருந்தார். சில கேண்டிடேட்ஸ் எல்லாம் வந்து நிற்கிறதுக்கு கூட புதுக்கோட்டை எங்கெங்கெல்லாம் தயார் பண்ணியிருந்தார். அதுவும் அந்த என்ட்ரியும் வந்து எப்படியோ என்னோட எண்ண ஓட்டத்தை எங்கள் அப்பா மூலமாக தெரிவிச்சேன்லாம் Vijay சொன்னார். அந்த என்ட்ரியும் Vijay க்கு வந்து தட்டி போச்சு. அதற்கு பிறகு இது ஜெயலலிதா தலைவா படத்துல சட்டத்துக்கு புறம்பா நடந்துகிட்டதுனால அது ஜெயலலிதா பண்ணது அநீதி. தாம்பரத்துல நலத்திட்ட உதவிகளை பண்ணும்போது அந்த பெர்மிஷன் கொடுக்காங்கன்னு அந்த நான் இன்னைக்கு இல்லை, அன்னைக்கே ஜெயலலிதா இருக்கும்போதே நான் பேசணும் தான். நம்ம ஒரு ஜாதி ஆட்சி, கள்ளச்சாராயம் ஆட்சி, கந்து வெட்டிக்காரன் ஆட்சி, இந்த ஆட்சி அகற்றணும்னு தொண்ணூத்தாறுல சரத்குமாருக்கு முன்னாடியே ஜெயலலிதாவுக்கு எதிராக ஜூனியருடன் அந்த நெற்றிக்கண் பல பத்திரிகைகள்ல பேட்டி கொடுத்து பண்ணவங்க தான் நாம. ஸோ அன்னைக்கும் நாம ஜெயலலிதா ஒரு நலத்திட்ட உதவி ஒருத்தர் செய்யறதுக்கு தடை பண்றது அநீதின்னும் தலைவா படத்துக்கு அப்ப பண்ண ஜெயலலிதா கேரக்டர் அது. தூரத்துல புள்ளியில ஒருத்தர் வந்தா கூட அங்கேயே ஷூட் பண்ணிடுவாப்புல, கிட்ட வர்றதுக்கெல்லாம் காத்து நிற்க மாட்டாங்க மாட்டாப்புல. உங்களை சொல்லியா நான் ஜெயித்தேன் இப்படி சொல்லி வர்றதாங்கிறதுக்கு தான் ஜெயலலிதாக்கு கேரக்டர். அதே மாதிரி அண்ணன் ரஜினிகாந்த் வந்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இவர் வன்னியர் சங்க தலைவர் அவரெல்லாம் கண்ணன் சத்திரியர் தம்பி எல்லாம் பார்த்து ஒரு ஆதரவுன்னு சொன்னதும் அபிமானமானவங்க ரஜினி இந்த அணி ஆதரிக்கிறாருன்னு அதிமுககாரங்க ரஜினி படத்தையும் வச்சதும் உடனே அவங்கள கட்சியை விட்டு ஜெயலலிதா அம்மையார் தூக்கிட்டாங்க. மீ யார் நோபடி, அவங்க ஸ்டைலு என்ன நம்பிதான் நான் நான் இருக்கணும், அல்லது கடலூர்ல இருக்கிற இருப்பேன், அல்லது தோத்தாலும் தோத்துட்டு போட்டு, இதுதான் அவங்களுக்கு ஸ்டைலுன்னு சொல்லும்போது Vijay அனில் மாதிரி உதவணும், எம்ஜிஆர் அறுபத்தி ஏழுல பண்ண மாதிரி எம்ஜி Vijay பண்ணாருன்னு எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு பேட்டி கொடுத்ததுமே ஜெயலலிதா அம்மையார் வந்து அந்த என்ட்ரியை காலி பண்ணக்கூடிய அளவுக்கு தலைவா படத்துக்கு கொடுமை பண்ணாங்க. அப்போ கலைஞரும் கூட என்ன பண்ணாருன்னா, இது ஜெயலலிதாவுக்கும் ஜெயலலிதா ஆதரவாளரான விஜய்க்கும் சண்டை, ஜெயலலிதாவுக்கும் ஜெயலலிதா ஆதரவாளரான விஜய்க்கும் சண்டை. இந்த சண்டையில எங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, விஜய்க்கும் எங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அவர் தளபதிலாம் சொல்லிக்கிட்டு இளைய தளபதிலாம் சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. பதினொன்னுல எங்களை விட்டு அவர் போயிட்டாரு. எங்க கூட அவருக்கு விட்ட கூட தொட்டவரை கூட எதுவும் இல்லை. ஜெயலலிதாவுக்கு ஆளுக்கும் ஜெயலலிதாவுக்கும் சண்டை. அது அநீதினு கூட சொல்லல, அநீதினு சொல்லி விஜய்க்கு இப்ப நாமெல்லாம் அது அநீதினு சொல்றோம், ஜெயலலிதா பண்ணது அநீதினு சொல்றோம், அன்னைக்கும் சொன்னோம் இன்னைக்கும் சொல்றோம். கலைஞர் வந்து கேர்ஃபுல்லா என்ன பண்ணாருன்னா, அது அநீதினு சொன்னா திமுக தொண்டர்கள் மத்தியில விஜய்க்கு அநீதினு ஒரு சிம்பதி வந்துடக்கூடாதுன்னு என்ன சொன்னாருன்னா, ஜெயலலிதாவுக்கும் ஜெயலலிதாவின் ஆதரவாளருக்கும் உள்ள அந்த அறிக்கை எடுத்து பார்த்தா தெரியும். அதே மாதிரி இந்த முருகதாஸ் டைரக்ட் பண்ண ஒரு படம், இல்ல இல்ல
கத்தி துப்பாக்கி சொல்றீங்களா? சர்க்கார்.
சர்க்கார், அதுல ஜெயலலிதாவை வரலாற்றை கரெக்டா சொல்லியிருந்தார். மூணு தடவை பார்த்தேன் அந்த படத்தை நான். Vijay ரொம்ப ஸ்டைலிஷா நடிச்சிருப்பாப்புல. அந்த படம் டைம்ல வந்து ஜெயலலிதாவுக்கு நாங்க தான் விசுவாசின்னு காட்டுறதுக்காக இந்த அதிமுக ஒரு கூட்டம் இறங்கி போய் தேட்டர் அடிச்சாங்க. அப்போ நிறைவாகும் வரை மறைவாக இருங்க இடத்துல விஜயால அதை எதிர்கொள்ள முடியல. கமல்ஹாசன் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான அறிக்கை, very strong statement from Kamal Haasan. அப்ப அன்னைக்கு நான் ஒரு விவாதத்துல நியூஸ் செவன்ல இருந்துட்டு இருந்தேன். பிரியன்னு ஒரு அநியாயமான ஒரு ஆளு, மாறுபட்ட கருத்து எனக்கு அவர்கிட்ட உண்டு. நீங்க சோசியலிஸ்ட் பிராமின், நாங்க இங்க பாஜகவில் நாங்க செய்த சாதனை எல்லாம் உங்களுக்கு புழுக்கமா இருக்குன்னா விமர்சனம் பண்ணுவேன், அது வேற விஷயம். பட் அவர் நியாய உணர்வு உள்ள ஒரு ஆளு வந்து பொங்கி வெடிச்சிட்டாரு அந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக, இப்படி ஒரு படத்தை அடிக்கிறாங்க இது பண்றாங்கிற ஒரு இதை இது பண்ணாரு. அது வந்து சர்க்கார் படத்தோட நடந்தது. அப்போ கமல்ஹாசன் கடுமையா அறிக்கை விட்ட விட்ட சூழ்நிலையில பிரியன் போன்ற அரசியல் விமர்சனங்கள்லாம் பொங்கி எழுந்துட்டு இருந்த ஒரு சூழ்நிலையில ஸ்டாலின் வந்து அந்த நிகழ்வை மட்டும் அறிக்கை விட்டுக்கிட்டு விஜயை பற்றிய எதுவுமே சொல்லாம தவிர்த்துட்டு போயிட்டார். அந்த நிகழ்வை திமுக அண்ணா திமுக அண்ணா திமுக அரசுக்கு எதிராக திருப்பணுமே தவிர, எப்படி கலைஞர் இந்த இஷ்யூல விஜய்க்கு ஜெயலலிதாவுக்கு அநீதியால விஜய்க்கு ஒரு பாதிப்புன்னு சொல்லி அது திமுக கேடர்ஸ்கிட்டே ஓட்டர்ஸ்கிட்டே ஒரு சிம்பதி விஜய்க்கு வந்துடக்கூடாதுங்கிறதுல கலைஞர் எவ்வளவு கேர்ஃபுல்லா பண்ணாரோ அதே டைலிஜென்ஸோட ஸ்டாலினும் வந்து சர்க்கார் பட
ஏன் அவங்க ஏன் சார் அப்படி யோசிக்கணும்? நீங்க கலைஞரையும் ஸ்டாலினையும் அப்படி சொல்றீங்க, விஜய்க்கு எந்த ஒரு சிம்பத்தியும் போயிடக்கூடாதுன்ற மாதிரி யோசிச்சாங்கன்னு.
நாளைக்கு அரசியலுக்கு வர வாய்ப்புள்ள ஒருத்தர் அவர் வரும்போது நம்மகிட்ட இருந்து நாலு ஓட்டு போயிடக்கூடாது, நம்மகிட்ட இருந்து நாலு ஓட்டு போயிடக்கூடாது.
Vijay ம் முன்னாடியே அவங்க கணிச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க இவர் வருவாருன்னு.
இல்ல கழிச்சுக்காங்கன்னா நிறைய பாடம் படிச்சுட்டாங்கல்ல. விஜயகாந்த் ஒரு பாடம், எம்ஜிஆர் ஒரு பெரிய பாடம், அனுபவம் தானே படிப்பின. சோ அவங்க அந்த இடத்துக்குள்ள வரட்டு, அவர் எந்த ஓட்டையும் எடுத்துட்டு போட்டு நம்ம ஓட்டுல கை வச்சிடக்கூடாது. அதுதான் திமுக தரப்பு. அந்த ரெண்டு அறிக்கையும் நீங்க கூர்ந்து பார்த்தா தெள்ள தெளிவாட்டே தெரியும். அதே வேளையில Vijay பீங்க கிறிஸ்டின் ஜோசப் Vijay அவருக்கு ஏதாவது இடர்பாடு கொடுத்தா திமுகவுக்கு பெரிய அளவுல எயிட்டி பெர்சன்ட் ஓட்டு போடக்கூடிய கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி வந்துடக்கூடாது. அதனாலதான் உதயநிதி ஸ்டாலினே அந்த லியோ படம் வரும்போது வந்து படம் சூப்பர், பாட்டு சூப்பர், ஸ்டண்ட் சூப்பர்னு படம் பாட்டு ஃபைட்டு சூப்பர் எல்லாம் ஊர்ல விளம்பரம் போடுவாங்கல்ல, அதே மாதிரி camera super, Vijay super, super super சூப்பர்னு படம் ரிலீஸுக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி சோலோ ரிலீஸா தான் வந்து ஒரு பெரிய ட்வீட் போட்டு விஜய்க்கு லியோ படத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் ஆதரவுன்னு அதை போட்டு விட்டாருன்னா அவங்களுக்கு வந்து Vijay மேல அபிமானம் உள்ள மக்கள், குறிப்பா கிறிஸ்தவ மக்கள் மத்தியில நம்ம ஆள் ஒருத்தர் தொழில் பண்ணது கூட திமுக அரங்க இடைஞ்சல் பண்றாங்க, இடர்பாடு பண்றாங்கன்னு ஒரு இம்ப்ரெஷன் வந்துடக்கூடாது. சோ அதுக்குள்ள வரமாட்டாங்க. அதே வேளையில அதிமுகவால பாதிக்கப்படும் போது ஒரு அறிக்கை விட்டு இவருக்கு சப்போர்ட் பண்ணி அதுக்கும் அவங்க வரமாட்டாங்க. சோ அவங்க அட்ராக்டா தங்க ரோலை பிளே பண்றாங்க. இதனாலதான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எஸ் ஏ சந்திரசேகர்கிட்ட ஒரு சேலஞ்சிங்கா சொன்னேன், உங்க மகனை பொசிஷன் பண்ணி காட்டுங்கன்னு. இன்னும் இன்னும் பார்த்தா தெரியும், நீங்க பிரின்சிபலா சபார்டினேட்டா பொசிஷன் பண்ணுங்கிறதான் என்னோட கொஸ்டினா இருந்தது. இப்போ தமிழக வெற்றி கழகம்னு Vijay ஆரம்பிச்சிட்டாரு, ட்விட்டர்ல இது பண்ணாரு. அவர் வெளியே வந்து பிரஸ் மீட்டை சந்திக்கணும்னு கட்டாயப்படுத்த முடியாது. என்றாலும் புதிய கட்சிகள் பிரஸ் மீட் பண்ணுவாங்க. அப்போ பிரஸ் மீட் பண்ணி அதை கொள்கைகளை வந்து பத்திரிகையாளர்கிட்ட சொல்றதுக்கு அவர் இன்னும் இறங்கி வரல. அப்படி பிரஸ் மீட்டுக்கு வந்தாருன்னா பொசிஷன் பண்ணி ஆகணும். இந்த பொசிஷனிங் ரொம்ப முக்கியம்.
இல்ல இன்னும் ஒரு நீங்க உங்களுடைய லாஜிக் படி பார்த்தா இன்னும் கொள்கைகளை சொல்லல, அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போல, அதுக்குள்ளேயே Seeman அப்படிங்கிற ஒரு நிரூபித்த ஒரு சக்தி, ஒரு ஏழு சதவீத வாக்குகளை ப்ரூவ் பண்ணவர் ரெடியா இருக்காரு இங்க வர்றதுக்கு.
அது நிரூபித்த சக்திங்களோட ஜம்பிங் பார்ட்டி, அது கண்டினியூங் ப்ராசஸ்ல
எங்க எங்க சார் ஜம்ப் பண்ணிருக்காரு? இதுக்கு முன்னாடி Seeman எங்கேயும் பண்ணதே இல்லையே.
ஒன்னு புள்ளி ஒண்ணுல தானே இருந்தாரு.
அந்த ஜம்பிங் சொல்றீங்க, ஓகே.
நீங்க ஜம்பிங்னா அணி மாறு, அது ஜம்ப் பண்ணாதவங்க தான் Seeman மெரிட்டு. ராமதாஸ் மாதிரி எல்லாம் ஜம்ப் பண்ணாதவங்கிறதா Seeman மெரிட்டு. நான் ஜம்பிங் சொல்றது அவருக்கு ஓட்டியே சொன்ன ஓட்ட சொன்னேன். இன்னைக்கு சகோதரர் செல்வ பெருந்தகை கூட சிறிய கட்சினார். Seeman ஐ வந்து இந்த கட்சி இந்த அளவுலாம் சொல்ல முடியாது. அவரு வளரும் கட்சின்னு வர சொல்லலாமே தவிர, அவர் தேக்க நிலை வராதவரை வளரும் கட்சின்னு தான் அவரை சொல்ல முடியுமே தவிர சிறிய கட்சி பெரிய கட்சிங்கிற இது அவருக்கு Seeman க்கு அது பொருந்தாது. சோ Vijay தன்னை பொசிஷன் பண்றதுல ஒரு முடிவெடுக்க முடியாம தான் இருக்கிறாரு. அண்ணன் ரஜினிகாந்த் தான் நான் என்ன சொன்னேன், என்டிஆர் மாதிரி ஐம்பது சதவீதத்துக்கு மேல வாட்டு வாக்கெடுப்பு பண்ணி பொசிஷன் பண்ணணும், பிப்டி பர்சன்ட் ஓட்டு குறைவா எடுத்தா எனக்கு சிஎம் போஸ்டே வேண்டாம் அப்படின்னு பொசிஷன் பண்ணணும். எது ஏதோ நாற்பத்தஞ்சு சதவீதம் வாக்கெடுத்தா Ravindran Duraisamy கிட்ட சிஎம் போஸ்ட் வந்துட்டேன்னு ஆசையில சொன்ன மாதிரி நினைக்காண்டா. அப்படியெல்லாம் இல்லை. அவரை பொசிஷன் பண்ணும்போது பெரிய அளவுக்குள்ள பொசிஷன் பண்ணணுங்கிற ஒரு எண்ண ஓட்டத்துல நான் சொன்னேன். அவர்கிட்டயும் அதான் சொன்னேன். அவரு பாண்டே, இவரு தென் குமரகுரு, திருப்பதி நாராயணன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தன்னை பதினஞ்சு பர்சன்ட் பொசிஷன் பண்ணாரு. அவரே பதினஞ்சு பர்சன்ட் பொசிஷன் பண்ணாருன்னா மற்றவன் அஞ்சு பர்சன்ட் கூட மதிக்க மாட்டானே. அப்போ நீங்க மற்றவங்க பார்வையில இவரு திருமாவளவன் கட்சியோட இன்னொரு எம்பி ரவிக்குமார், அவர் வந்து விஜயகாந்த் மாதிரி ஒரு ஏழு எட்டு பர்சன்ட் வருவார் ரஜினிகாந்த். விஜயகாந்த் போல்டா நின்று மக்கள் மத்தியில நின்று ஒரு இது அதெல்லாம் கிடையாது, ஆனா பாப்புலாரிட்டி ஜாஸ்தி இருக்கனால ஒரு ஏழு எட்டு பர்சன்ட் ஓட்டு வருவாருன்னு அவரு அந்த கமெண்ட்ஸை சொல்லிட்டு இருந்தாரு. சோ ரஜினி வரல, பட் பிரைமரியா பொசிஷன் பண்ணார். பிரைமரியா பொசிஷன் பண்ணி தன்னோட அளவு பதினஞ்சுன்னு அவர் கிளைம வச்சாரு. அது கூட பதினஞ்சு எடுத்து என்ன பண்ண முடியும் நாளைக்குன்னு ஓடுறதுக்கு தான் அதை பண்ணாரு. இப்போ ஒரு அரசியல் களத்துல இல்ல, ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்ல. அவர் உடல்நல பாதிக்கும் போது நானே கூட அண்ணனுக்கு உடல்நலம் தான் முக்கியம்னு சொன்னேனே தவிர சுயநலமா அவர் அரசியல்ல வந்து ஹராஸ் பண்ண நான் நினைக்கல, ஹண்ட்ரட் பர்சன்ட் நினைக்கல. என்னோட பேட்டி அன்னைக்கு எடுத்து பார்த்தாலே தெள்ள தெளிவா தெரியும். அவர்கிட்ட நான் சமநீதி சூறையாடலுக்கு எதிராக பத்து முத்தரையர் போடணும், பத்து யாதவர் போடணும், செங்குந்தருக்கு நிறைய போடணும்லாம் சொல்லியிருந்தேன். அதெல்லாம் கேண்டிடேட் நீங்க சொல்ற மாதிரி போட்டுடலான்னு என்ன சொல்லி வச்சிருந்தாரு. எனக்கு ஒரு ரோல் தரணும்னு கேட்டேன். உடனே அவரு கேட்டாரு, நடிக்க போறீங்களா ரவீந்திரனார்? இல்லைன்னு நடிக்கலாம் இல்லைன்னு. சமூக நீதி சூறையாடலுக்கு எதிராக ஒரு ரோல், இந்த கேண்டிடேட் எல்லாம் செலக்ட் பண்ணக்கூடிய ரோல் தரணும்னு நான் மூணு பேர் ஒவ்வொரு பேனல் எடுத்து தந்துருவேன். அதுல நீங்க எந்த யாதவ்னு டிக் பண்ணுங்க, எந்த செங்குந்தர்னு டிக் பண்ணுங்க, எந்த முத்திரையர்னு டிக் பண்ணுங்க. இந்த ஓபிசி கம்யூனிட்டிஸ் எல்லாம் வந்து இவங்க போதுமான அரசியல் அதிகாரம் இல்லாம இருக்காங்க, கல்வி வேலை வாய்ப்புல தமிழ்நாட்டுல அவங்களுக்கு முழுமையா கிடைக்கல, லெஸ் பவர்ஃபுல் ஓபிசியா இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் நம்ம இதை கொடுக்கணும்னு சொன்னேன். அப்புறம் விஸ்வகர்மா சொன்னேன். ஒரு விஸ்வகர்மா சொல்லும்போது பத்தருங்கிற ஒரு வார்த்தையை அண்ணன் சொன்னாரு. ஓகே, அவர் அந்த கம்யூனிட்டியை அந்த பேருக்குள்ள அறிஞ்சு வச்சிருக்காருன்னு எனக்கு தோணுது. அப்பெல்லாம் அவரு ரோலுன்னு சொன்னது இந்த ரோல் தான் நான் சொன்னேன். அப்ப நான் பேனல் தருவேன், நீங்க அதை டிக் பண்ணணும்னு, இந்த கம்யூனிட்டி வரணும், யாருங்கிறத நீங்க டிக் பண்ணணும்னு சொன்னேன். அது பிறகு அவரு நானே சொன்னேன், நான் கண்டஸ்ட் பண்ண விரும்பலன்னு சொன்னேன். அவர் என்ன நினைச்சாரோ தெரியல, தோத்து போன ரவீந்திரன் கண்டஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்றாங்கன்னு நினைச்சாருன்னு இல்லை. நான் அப்படி இல்லை, நான் இதுல எனக்கு போக்கஸும் கான்சன்ட்ரேஷனும் இருந்துக்கிறதுனால அதுல நான் குறிப்பாகவே இருந்தேன். ஸோ இது நம்ம சமூக நீதி இயல்பா ரத்தத்துல ஊறின ஒரு விஷயத்த அண்ணனை வச்சு நம்ம நிறைவேற்ற நினைச்சோம். அவர் பொசிஷனிங்ல பிரைமரியா பொசிஷன் பண்ணாரு. ஆனா
இப்போ அந்த இடத்துல எனக்கு நீங்க சொல்ற விஷயத்துல இந்த டாபிக்கோட ரிலேட் பண்ணி ஒரு விஷயம் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன்.